அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வழிபாடு மிக மிக எளிமையான வழிபாடு. இந்த எளிய வழிபாட்டை இந்த தினத்துல செய்வது அப்படிங்கிறது நமக்கு கூடுதல் பலன்களை பெற்றுத்தரும். இன்றைய தினம் மிக அற்புதமான ஒரு நாள். இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி செவ்வாயோடு சேர்ந்து வரக்கூடிய கருட பஞ்சமி அல்லது நாக பஞ்சமி அப்படின்னு நம்ம அழைக்கலாம். மற்ற தினங்களில் வரக்கூடிய பஞ்சமியை காட்டிலும் இன்றைய தினம் வரக்கூடிய பஞ்சமி மிக மிக அற்புதமான ஒரு பஞ்சமி. இந்த நவ கிரகங்கள்ல ஏழு கிரகங்களுக்கு சுற்று வட்டார பாதை அப்படிங்கிறது இருக்கும். ராகு கேது அப்படிங்கிற அப்படிங்கிறது சாயா கிரகங்கள் அப்படின்னு நம்ம வந்து அழைக்கலாம். அதாவது நிழல் கிரகங்கள். அவங்களுக்கு வந்து தனி சுற்று வட்டார பாதை இல்லை. ஆனா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய வீழ்ச்சியையும் ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த ராகு கேது அப்படின்னு நம்ம அழைப்போம். இவங்களால ஏற்படக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு தோஷம்தான் நாகதோஷம் அப்படின்னு அழைப்போம். இந்த நாகதோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு வருடத்திலேயே மிக மிக முக்கியமான ஒரு நாள் நேற்று வந்த நாக சதுர்த்தி, இன்று வ நடக்கக்கூடிய கருட பஞ்சமி அப்படிங்கிறது. நிறைய தோஷங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு உடம்புல ஒரு தோஷம் இருக்குது, தேக தோஷம், சாப்பாடே சாப்பிட முடியல அன்ன தோஷம், தங்கம் சேர மாட்டேங்குது சொர்ண தோஷம், நாகத்தினால் ஒரு பிரச்சனை வருது நாகதோஷம். இந்த நாகதோஷம் இருக்கிறவங்களுக்கு கண்கள்ல அடிக்கடி நாகங்கள் வந்து பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை இருக்காது, பிரியக்கூடிய தருவாயில இருப்பாங்க. வீட்டுல ஒன்னாதான் இருப்பாங்க, ஆனா போய் உள்ளார போய் பார்த்தோம்னா இவங்க எப்படி இத்தனை நாள் ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆச்சரியப்படுவோம். அந்த அளவுக்கு எலியும் பூனையுமா ஒருத்தவங்களை பார்த்து இன்னொருத்தவங்க பேசிக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு நிர்பந்தத்தினால ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருப்பாங்க. விட்டா அடுத்த நிமிஷம் பிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான நிலவ நிலைமையில தான் இருப்பாங்க அவங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்துல நிறைய அசம்பாவிதங்கள், விபத்துகள் நேர்வது, எதிரிகளால் தொல்லை ஏற்படுவது, சூழ்ச்சியில மாட்டிக்கிறது, மற்றவர்களுடைய அந்த திருஷ்டி பொறாமையில சிக்கிக்கிட்டு வாழ்க்கையில சின்ன பின்னமாகிறது அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து இந்த கமெண்ட் செக்ஷன்ல போய் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி மக்களுக்கு வித்தியாசமான வித்தியாசமான பிரச்சனைகள்லாம் ஏற்படுது அப்படின்ட்டு நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு தினம் அப்படிங்கிறதால இன்று நீங்க வந்து தூங்க போறதுக்கு முன்பு ஜஸ்ட் இந்த ஐந்து இலைகள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா யாருமே தயவு செஞ்சு தவற விட்டுடாதீங்க. மிக மிக முக்கியமான இலைகள். ஐந்து இலைகளுக்கும் தனித்தனியா பார்த்தீங்கன்னா ஐந்து தனித்தனியான மகத்துவங்கள் இருக்கின்றது. இன்றைய தினம் ஐந்தாவது திதி அப்படிங்கிறதால நம்ம ஐந்து இலைகளை எடுத்திருக்கிறோம். ஐந்து இலைகளும் தன ஆகர்ஷண சக்தியை உடையவை. ஒன்று வெற்றிலை, இதை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால அனைத்திலும் நமக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு இலை வெற்றிலை.
வெற்றிலை இல்லாத எந்த ஒரு சுபகாரியமும் நடக்கவே நடக்காது. ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிட போறீங்கன்னா அந்த மஞ்சள் தாள் இருக்குது இல்லை, கத்து அந்த கல் திருமண தாள், ரொம்ப பேசிக்காக ஒரு திருமணத்தை நடக்கணும்னா அந்த திருமண பத்திரிகையை வந்து அந்த பிங்க்கும் எல்லோவும் இருக்கும், அந்த பேப்பரில் தான் அடிப்பாங்க. அதை நீங்கள் அடிச்சிங்கன்னா கூட ஒரு வெத்தலை பாக்கு வச்சு குங்குமம் வச்சு அழைச்சிங்கன்னா அது அவ்வளவு ஒரு நிறைவானதாக இருக்கும். ஸோ வெற்றிலை. அடுத்தது வாராகிக்கு உரிய துளசி இலைகள். என்னோட இலைகள் வந்து கொஞ்சம் காஞ்சிடுச்சு, ஏன்னா இது வந்து நான் நேற்றே வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஸோ இது கொஞ்சம் வாடி போயிருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்துக்கோங்க. ஒரு கற்பூரவள்ளி இலை அத்தகைய தன ஆகர்ஷண சக்தியை தன்னுள் அடக்கியது. ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் இதை உங்கள் பூஜை அறையில் இன்றைக்கி நீங்கள் சும்மா வச்சாலே வந்து அவ்வளோ நல்லது. அடுத்தது வேப்பிள்ளை. இந்த மாதத்திற்கே உரிய ஒரு இலை வேப்பிள்ளை. ஆடி மாதம் அப்படிங்கிறதே வேப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கு பின்னால் உருவான ஒரு மாதம் தான். அதை பற்றி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு பதிவாக கொடுத்துருக்குறோம். அடுத்தது வந்து மருதாணி, லக்ஷ்மி கடாட்சத்துக்கு. இன்றைய தினம் ஆடி செவ்வாய் அப்படிங்கிறதால அம்பிகைக்கு உரிய பொருள் மருதாணி, முருகருக்கு உரிய பொருள் வெற்றிலை, பெருமாளுக்கும் வாராகிக்கும் உரிய பொருள் துளசி, அனைத்து பெண் தெய்வங்களுக்கும் உரிய ஒரு பொருள் வேப்பிள்ளை. த தன ஆகர்ஷண சக்தியை உடையது. ரொம்ப ரொம்ப மிக மிக அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியது. கெட்ட அதிர்வுகளை நம்மிடம் வந்து அண்ட விடாமல் காக்கக்கூடிய இலை தான் இந்த கற்பூரவள்ளி இலை. அத்துணை நன்மைகள், உடல் ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி, எல்லாமே அவ்வளவு நல்ல நன்மைகள். இது எல்லாத்துக்குமே மருத்துவ குணங்களும் உண்டு. யாராவது இல்லைன்னு சொல்ல முடியுமா சொல்லுங்க? எல்லாத்துக்குமே மருத்துவ குணங்கள் உண்டு. அதே போல உடம்பை எப்படி வந்து இது கட்டி காக்கிறதோ அதே போலவே நம்முடைய வாழ்க்கையையும் கட்டி காக்கக்கூடிய சக்தி இந்த இலைகளுக்கு உண்டு. இதுல ஏதாவது ஒரு இலை உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்க ஒற்றை இதழ் சிகப்பு செம்பருத்தி இருக்குது இல்லையா, அந்த இலைகளை நீங்க எடுத்துக்கலாம். இல்லை அதுவும் எனக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்க நெல்லி மரம் இருக்குது இல்லை, அந்த இலைகளை எடுத்துக்கலாம். ஸோ இது இல்லாட்டினா ஆல்டர்னேட்டிவ் நீங்க செம்பருத்தி இலை, நெல்லி இலைகள் எடுக்கலாம். இந்த ஐந்து இலைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த ஐந்து இலைகளை எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க, அதில் மஞ்சள் தூள் கலந்துக்கோங்க. கண்ணாடி டம்ளராக இருந்தால் நல்லது, அல்லது பீங்கான் கப்பு அதை மாதிரி ஏதாவது இருந்ததுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு நீங்கள் இதை எடுத்துக்கிட்டு இதில் நீங்கள் இந்த இலைகளை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போடுங்க. அப்படி நீங்கள் இலைகளை போடும் பொழுது மனதார வேண்டிக்கோங்க, இந்த நாளில் நான் செய்யக்கூடிய இந்த எளிய வழிபாட்டின் மூலம் என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் போயிடணும். நிம்மதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், அமைதி, ஆரோக்கியம், சகல செல்வம் இவை மட்டுமே என் வீட்டில் எப்பொழுதும் நிறைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு இலையாக எடுத்து நீங்கள் இந்த தண்ணீரில் போடலாம்.
சரிங்களா? வெற்றிலையில் இந்த காம்பு பகுதியை எடுத்துருங்க. காம்பு பகுதி வேண்டாம், ஜஸ்ட் விரல்களாலேயே நீங்கள் அதை எடுத்துருங்க. வெற்றிலையை போடுங்க. அடுத்ததாக நம்ம போட வேண்டியது, இதில் வந்து நீங்கள் எதை வேணாலும் ஃபஸ்ட்டு போடலாம், எதை வேணாலும் ரெண்டாவது போடலாம். இந்த இலையை தான் ஃபஸ்ட்டு போடணும், ஐயோ இதை நான் ரெண்டாவதாக போட்டுட்டேன் அப்படின்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒவ்வொரு இலைகளையும் போடும்போது பெருமாளே, வாராகி தாயே, என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வில்லங்கமான பிரச்சனைகளை எல்லாத்தையும் நீ சரி செஞ்சிடு. வெளியில சொல்ல முடியல என்னால், என்னால் மெல்லவும் முடியல முழுங்கவும் முடியல, அதான் மாதிரியான சில பிரச்சனைகள்ல நான் சிக்கி தவிக்கிறேன். வெளியில சொன்னா என்னை பார்த்து ஏளனம் செய்பவர்கள், கைத்தட்டி சிரிப்பவர்களோட கூட்டம் தான் ஜாஸ்தி. அதனால நான் வெளியில இதை ஓப்பனா சொல்ல முடியாது. எப்படியாவது நீ எனக்கு இதை செஞ்சு கொடுத்துரு. அம்பிகையோட அருள் வேணும். தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே எங்க வீட்டுல நடக்கணும். சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கணும். சந்தோஷமும் நிம்மதியும் வேணும் அப்படிங்கிறத நீங்க வேண்டிக்கோங்க. ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு தன்மையை உடையது. எல்லாமே அவ்வளவு அற்புதமான இலைகள். வெளிநாட்டில் இருக்கிறவங்களால செய்ய முடியாது. ஸோ நீங்க இதை முயற்சி செய்ய வேண்டாம். ஐந்து இலைகள் நல்லது. இன்னும் சில பேர் கேட்பாங்க, மூன்று இலைகள் தான் எனக்கு கிடைச்சது, நான் இதை செய்யலாமா? செய்யுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. இதைய தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க வச்சிடுங்க. இப்ப நான் பூஜை அறைக்கு போக முடியாது, எனக்கு மாதவிடாய், நான் இதை வேற எங்க வைக்கலாம்? உங்க ஹாலில் ஏதாவது ஒரு இடத்துல வைங்க. வச்சுட்டு நாளைக்கு வந்து ரொம்ப என்னை விட நாளை மிக அற்புதமான ஒரு நாள், ஆடி வளர்பிறை சஷ்டி. ஸோ முருகன் வழிபாடு செய்வதற்கு முன்பு வீட்டில் இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச நெகட்டிவியையும் நம்ம இந்த தண்ணீர் தெளிச்சா எல்லாமே இருந்த இடம் தெரியாம ஓடி போயிடும். ஸோ இதை வந்து இன்னைக்கு முடிஞ்சவங்க செஞ்சு பாருங்க. ரொம்ப எளிமையான விஷயங்கள், ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப எளிமையானவை. முழு நம்பிக்கையுடன் செய்யும் பொழுது நிச்சயமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா இடத்துலையும் தெளிங்க. இலைகள்லாம் இருந்துச்சுன்னா பூந்தொட்டியில கொட்டிடுங்க. இவ்வளோதான் நீங்கள் செய்யணும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.